வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் peanut katli, அதாவது verkadalai burfi. நம்ம எப்படி காஜு கத்லி முந்திரி பருப்புல கத்லி செய்வோமோ அதே மாதிரி இது வந்து வேர்க்கடலை வச்சு தாங்க இந்த கத்லி செய்ய போறோம். இது வித்தியாசமான சுவையில நல்லா இருக்கும். கொடுத்து யாருக்காவது சாப்பிட சொன்னாலும் கூட ஐயோ முந்திரி கத்லி மாதிரியே டேஸ்டா இருக்கேன்னு சொல்லுவாங்க. இது வந்து நம்ம பண்டிகை காலங்கள், விசேஷ காலங்களுக்கு சட்டுன்னு செய்து கொடுக்கலாங்க. ரொம்ப சூப்பரா இருக்கும். verkadalai burfi செய்யறக்குங்க ஒரு கப் அளவுக்கு வேர்க்கடலை, பச்சை வேர்க்கடலை எடுத்துருக்குங்க. இதை வறுத்து தோல் நீக்கி பொடி செய்துக்கலாம். இதுக்கு ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துருக்கேங்க. சர்க்கரை கொஞ்சம் குறைவாக சாப்பிட விருப்பப்படுறவங்க ஒரு 3/4 கப் அளவுக்கு எடுத்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு பச்சை வேர்க்கடலை எடுத்ததை வெறும் கடாயில் வறுத்து எடுத்துக்கலாங்க. கருக விட்டுறக்கூடாதுங்க. மீடியம் ஃப்ளேம் வச்சு பதமாக பார்த்து வறுத்துக்கணும். இப்போ வேர்க்கடலை நல்லா வறுபட்டுச்சுங்க. இந்த பக்குவத்துக்கு வறுபட்டால் போதும். இப்போ தட்டுக்கு மாற்றி சூடு ஆற வச்சுட்டுங்க. சூடு ஆறின பிறகு தோல் நீக்கிக்கலாம். இப்போ சூடு ஆறிச்சுங்க. தோலை நல்லா இந்த மாதிரி நம்ம கசக்கி விடும்போது நல்லா தோல் நீக்கி சுத்தம் செய்து எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இது இந்த மாதிரி கசக்கிட்டு நீங்கள் இந்த மாதிரி செய்யும்போது அந்த தோல் வந்து உங்களுக்கு சுலபமாக வந்துடும். இப்போ தோல் நீக்கி சுத்தம் செய்து வச்சுருக்கேங்க. இது ட்ரை மிக்சி ஜாரில் நல்லா பொடிச்சு எடுத்துக்கலாங்க. ரொம்ப ஓவராக பொடிக்கக்கூடாதுங்க. ஏன்னா நல்லா பொடியாகி எண்ணெய் பிரிஞ்சு வர மாதிரி ஆக விட்டு விட்டு பல்ஸ் மோடில் நார்மல் மோடில் மாற்றி மாற்றி அடிச்சுக்கும் போது சரியாக இருக்கும். பாருங்கள், இந்த பக்குவத்துக்கு பொடிச்சு எடுத்தாச்சுங்க. இப்போ பருப்பி செய்துக்கலாம். பருப்பி தயார் செய்துட்டுங்க. சூடாகிறதுக்கு ஒரு அகலமான தட்டில் கொட்டுவோம். அதுக்கு வந்து நெய் தடவி வச்சுக்கிட்டா சரியாக இருக்கும். இப்போ நான் நெய் தடவி வச்சுக்கிறேன். இந்த பருப்பி சேர்க்குங்க அடிக்கனமான பாத்திரம் இல்லாட்டி இந்த மாதிரி நான்ஸ்டிக் பாத்திரம் எடுத்துக்கிட்டால் சுலபமாக இருக்கும். ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். எந்த கப்பில் சர்க்கரை எடுத்துமோ அதே கப் அளவில் 1/4 கப்புக்கு கொஞ்சம் கூடுதலாக தண்ணி எடுத்துருக்குங்க. சர்க்கரை நல்லா கரைஞ்சி கொதிச்சு வந்தால் போதுங்க. பாகுபதமெல்லாம் தேவையில்லை. சர்க்கரை நல்லா கரைஞ்சி கொதிச்சிருச்சுங்க. இப்போ லோ ஃப்ளேமில் வச்சுருக்கேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பொடியை போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ கொஞ்சம் போட்டுக்கலாம். பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா கைவிடாமல் கட்டிகள் இல்லாமல் கலந்து விட்டுக்கணும். நல்லா ஒன்று சேர கலந்து வரட்டும். இது கூடவே ஒரு 3 ஏலக்காய் கொஞ்சம் சர்க்கரை சேர்த்து பொடிச்சு வச்சுருக்கேங்க. இதையும் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கைவிடாமல் லோ ஃப்ளேம்லேயே கலந்து விட்டுக்கணுங்க. ஒரு 10 நிமிஷம் கிளறி விட்டாலே போதுங்க. லோ ஃப்ளேம் வச்சு உங்களுக்கு சீக்கிரமாக நல்லா சுருண்டு வந்துடும். இல்லை ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். பாருங்க, நல்லா திக்காயிட்டு வருது. இன்னும் கொஞ்சம் திக்காகி கடாயில் ஒட்டாமல் வரட்டும். பாருங்க, கடாயில் ஒட்டாமல் நல்லா சுருண்டு வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த பக்குவத்தில் கொஞ்சம் இலக்கமாக இருக்கும்போது நம்ம தட்டில் கொட்டி சூடாகும்போது தாங்க சரியாக இருக்கும். ரொம்ப கெட்டியாக உங்களுக்கு சுருண்டு வர வேண்டியதில்லை. தட்டில் கொட்டிட்டுங்க கரண்டியால் இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருக்கணும். காற்று படப்பட மேலாக இருக்கிறதெல்லாம் உங்களுக்கு காஞ்ச மாதிரி ஆயிரும். நல்லா இருகலாக கெட்டியாக வரக்கு இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருக்கணும். சூடு ஆறிடணும். பாருங்க, பட்டர் ஷீட்டில் லேசாக நெய் தடவி வச்சுக்கலாம்.
அதே மாதிரி நல்லா காஞ்சு உருண்டு வரும்போதுங்க கையில் ரெண்டுலேயும் நெய் தடவிட்டு நல்லா சாஃப்டாக சப்பாத்தி மாவு மாதிரி ஒன்று சேர நம்ம சாஃப்டாக பிசைஞ்சு வச்சுக்கணுங்க. அப்போ தான் நம்ம பட்டர் ஷீட்டில் போட்டு உருட்டும் போது உங்களுக்கு சரியாக இருக்கும். பாருங்க, இன்னொரு பட்டர் ஷீட் போட்டிருக்கேன். மெல்ல இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து உருட்டி எடுத்துக்கலாம் லேசாக. பாருங்க, இப்போ பூரிக்கட்டை வச்சு நல்லா சமன் பண்ணி உருட்டி எடுத்தாச்சு. இந்த மாதிரி பட்டர் ஷீட் வச்சுக்கும்போது உங்களுக்கு சுலபமாக இருக்கும். இந்த பட்டர் ஷீட்டை எடுத்துடலாங்க. தேவையான சைஸ்க்கு துண்டுகள் செய்துக்கலாம். இப்போ டைமண்ட் ஷேப்புக்கு சின்ன சின்னதாக நம்ம துண்டுகள் போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா சேஃபாக டைமண்ட் ஷேப்புக்கு கட் பண்ணி எடுத்துட்டோம். காஜு கத்லி மாதிரியே peanut katli செய்துட்டேங்க. இப்போ அருமையான சுவையில் சத்தான peanut katli வேர்க்கடலை கத்லி செய்துட்டேங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.